கவி, சாரு ரெண்டு பேரும் ஏந்திரிங்க, ஸ்கூலுக்கு வர டைம் ஆயிடுச்சுல. ஏண்டா சாரு, என்னாச்சு அழுதுட்டு இருக்க?
அம்மா, ஸ்கூல்ல ஆனுவல் டே வைக்கிறாங்கன்னு உங்கள்ட்ட எத்தனை தடவை சொன்னேன். நீங்க வந்து என்னை டான்ஸுக்கு சேர்த்து விட சொல்றேன்னு சொல்லி சொன்னீங்கல்ல, இன்ன வரைக்கும் நீங்க சொல்லவே இல்லை. என்னைய டான்ஸ்ல சேர்த்துக்கவே இல்லம்மா. ஆனா கவி மட்டும் டான்ஸ் ஆடுறா, என்னைய சேர்த்துக்கவே இல்லம்மா. வந்து ஸ்கூல்ல பேசுங்கம்மா. இன்னைக்கு நீங்க ஸ்கூல்ல வந்து பேசுங்கம்மா. நீங்க வந்தாதான் நான் ஸ்கூலுக்கு போவேன். இல்லைன்னா இன்னைக்கு நான் ஸ்கூலுக்கு போகலாமா?
சரி சரி, இன்னைக்கு நான் வந்து பேசுறேன், நீ ஏந்திரிச்சு ஸ்கூலுக்கு கிளம்பு, போலாம்.
அம்மா, ஸ்கூல்ல டான்ஸ் டீச்சர் பாதி டான்ஸ் சொல்லி கொடுத்துட்டாங்க. இனிமேட்டுக்கு சேர்ப்பாங்களா என்னன்னே தெரியலம்மா. அம்மா, இவ பாரும்மா, இவளே சேரக்கூடாதுன்னு சொல்லுவா போல.
ஹே கவி, நீ பேசாம இருடி, நான் உங்க டான்ஸ் டீச்சர்கிட்ட வந்து பேசிக்கிறேன்.
சரி, என்னமோ பண்ணுங்க. நான் போய் ஸ்கூல் கிளம்புறேப்பா, எனக்கு லேட் ஆச்சு.
சரிம்மா, அழுகாதம்மா, நான் தான் ஸ்கூலுக்கு வரேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் ஏன் அழுகிற? எந்திரிச்சு கிளம்பு.
ஹே சுபி, இன்னைக்கு நான் எங்க அம்மாவை ஸ்கூலுக்கு வர சொல்லியிருக்கனே. எதுக்கு சாரு, எதுக்கு இன்னைக்கு ஸ்கூலுக்கு வர சொன்ன? அது ஒண்ணும் இல்லடா சுபி, நீங்க எல்லாரும் டான்ஸ்ல சேர்ந்துருக்கீங்கல்ல, என்னை மட்டும் சேர்க்கல, அதான் எங்க அம்மாட்ட சொல்லி என்னை டான்ஸ்ல சேர்த்து விடுங்கம்மா அப்படின்னு சொல்லி டான்ஸ் டீச்சர்ட்ட பேசுறதுக்காண்டி வர சொல்லிட்டு இருக்கேன்டா சுபி. ஹே சாரு, டான்ஸ் எல்லாம் பாதி டான்ஸ் போயிடுச்சு, எப்படி உன்னை சேர்ப்பாங்க? இல்லடா சுபி, டான்ஸுக்கு ஆள் எடுக்கும் போதே எங்க அம்மாட்ட போய் சொன்னேன், அம்மா என்னை சேர்க்கலன்ட்டு. ஆனா எங்க அம்மா இவ்வளோ நாள் இழுத்துட்டாங்க, அதான் இன்னைக்கு வந்து பேச வராங்களாம். அது இல்லாம ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு காலைல நல்லா அழுதனா, அதனாலதான் எங்க அம்மா வராங்க. இல்லாட்டினா இன்னைக்கும் கூட வந்திருக்க மாட்டாங்க. சரி, எப்ப வருவாங்க சாரு? இதோ இப்ப வந்துருவாங்க சுபி. ஏய் சுபி, அங்க பாரு, எங்க அம்மா வந்துட்டாங்க.
எக்ஸ்கியூஸ் மீ டீச்சர், உள்ள வரலாங்களா?
ஆ வாங்க மேம், வாங்க. யாருங்க மேம் நீங்கள்? என்ன வேணும் உங்களுக்கு?
நான் சாருவோட அம்மா டீச்சர்.
ஓ, சாருவோட அம்மாவா நீங்கள்? சாரு இங்கே வா. சொல்லுங்க மேடம், ஏதாவது விசேஷங்களா? சாரு இவ்வளோ சீக்கிரமாக கூட்டிகிட்டு போகிறீங்க?
கூட்டிட்டு போறதுக்காண்டிலாம் வரலாங்க டீச்சர். காலைல ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு ஒரே அடம் பிடிச்சிட்டு இருந்தா.
ஏன் என்னாச்சு அவளுக்கு? ஸ்கூலில் நல்லா படிப்பாளே, கேட்குற கொஸ்டினுக்குலாம் ஆன்சர்லாம் சொல்லுவா.
நானும் அதான் டீச்சர் நினச்சேன். ஆனால் காலைல எந்திரிச்சு ஒரே அடம் பிடிச்சிட்டு இருந்தா, ஸ்கூலுக்கு போக மாட்டேன் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு. அதான் அவள்கிட்ட என்னன்னு கேட்டேன். ஸ்கூலில் ஆண்டு விழா நடக்குதுமா, என்னை டான்ஸில் சேர்த்துக்கவே இல்லைம்மா அப்படின்னு சொல்லி சொன்னா. அதான் டான்ஸில் சேர்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
டான்ஸுக்கெலாம் ஆல்ரெடி ஆள் எடுத்தாச்சுங்க மேடம். அது இல்லாமல் டான்ஸ் பாதி ப்ராக்டிஸ்க்கு மேலே ஓடிடுச்சு.
ஏன் டீச்சர் என் பிள்ளைய சேர்க்கல? அதுவும் என் பிள்ளை நல்லா படிக்கிற பிள்ளை வேற. அதுவும் நல்லா படிக்கிற பிள்ளைன்னு சொல்லிட்டு வெளியில காம்படிஷனுங்கெல்லாம் கூட்டிட்டு போவீங்க, அப்புறம் ஏன் இந்த டான்ஸுக்கு மட்டும் சேர்த்துக்கல என் பிள்ளைய?
கோவப்படாதீங்க மேடம், நான் டான்ஸுக்கு ஆள் செலக்ட் பண்ணல, டான்ஸ் டீச்சர் தான் செலக்ட் பண்ணியிருப்பாங்க.
அவங்கள்ட்ட தான் மேம் நீங்கள் கேட்கணும்.
அந்த டான்ஸ் டீச்சர் எங்க இருப்பாங்க சொல்லுங்க, நான் போய் அவங்கள்ட்ட கேட்டுட்டு பிள்ளைய சேர்த்துக்க சொல்லி சொல்றேன்.
நீங்கள் கோவப்படாதீங்கம்மா, நான் டான்ஸ் டீச்சர்கிட்ட சொல்லி சாருவை சேர்த்துக்க சொல்கிறேன்.
அதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க டீச்சர், நானே டான்ஸ் டீச்சர்கிட்ட சொல்லி என் பிள்ளைய சேர்த்து விட்டு போறேன்.
ஐயோ, அந்த டான்ஸ் டீச்சர் வேற கோவக்காரி, இவங்களும் வேற கோவமா இருக்காங்க. இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரில. ஹே மினி, அந்த டான்ஸ் டீச்சரை போய் நீ கூட்டிட்டு வா.
சொல்லுங்க மேடம், கூப்பிட்டீங்களா என்னைய?
ஆமாம் டீச்சர், நான் தான் வர சொன்னேன். இந்த பேரண்ட் உங்களை பார்த்து பேசணுமா.
அம்மா, இவங்க தான் எங்க ஸ்கூல் டான்ஸ் டீச்சர்.
என்னங்க மேடம் சொல்லுங்க. ஏமா என் பிள்ளை நல்லா படிக்கிற பிள்ளை, ஏம்மா என் பிள்ளைய டான்ஸ்ல சேர்த்துக்கல? இல்லை மேடம், நாங்கள் டான்ஸ் ஆட வச்சு பார்த்து தான் செலக்ட் பண்ணோம். அதில் சாரு ஒழுங்கா ஆடலை மேடம், அதனால தான் அவளை ரிஜெக்ட் பண்ணோம். இல்லைங்க மேடம், சின்ன பிள்ளைங்க எப்படி ஆடுங்க? கற்றுக் கொடுக்க கற்றுக் கொடுக்க தான் பிள்ளைங்க ஆடுங்க. கற்றுக் கொடுங்க மேடம், என் பிள்ளை நல்லா ஆடும். அது இல்லாமல் சாரு வேற குட்டையா இருக்கால மேடம், அதனால தான் அவளை சேர்த்துக்கல. என்னங்க மேடம் இப்படி பேசுறீங்க? அப்போ அழகான பிள்ளைய மட்டும் தான் டான்ஸ்ல சேர்த்துக்குவீங்களோ? குட்டையா இருக்க பிள்ளைங்களாம் டான்ஸ்ல சேர்க்க மாட்டீங்களோ? இன்னைக்கு என் பிள்ளைய டான்ஸ்ல சேர்த்து தான் ஆகணும் நீங்க, இல்லாட்டினா இருக்கு உங்களுக்கு. மற்ற காம்படிஷன்ல என் பிள்ளைய வெளியில வெளியில கூட்டிட்டு போறீங்க, இப்ப டான்ஸுக்கு சேர்த்துக்க மாட்டேங்கிறீங்க. அது இல்லாம நல்லா படிக்கிற பிள்ளைன்னு சொல்லிட்டு எல்லா காம்படிஷன்லயும் நீங்களா பேர் கொடுத்துட்றீங்க, ஆனா இந்த டான்ஸ்ல மட்டும் அவளை சேர்த்துக்க மாட்டேங்கிறீங்க. இன்னைக்கு கட்டாயமா என் பிள்ளைய டான்ஸ்ல சேர்க்குறீங்க, இல்லாட்டினா இந்த ஸ்கூலை விட்டு இன்னைக்கு நான் வீட்டுக்கே போக மாட்டேன் பாத்துக்கோங்க. இல்லைங்க மேடம், இந்த தடவை டான்ஸு பாதி டான்ஸ் ஓடிடுச்சு, அதான் பூமாரியா அடுத்த டான்ஸ்ல மொதல் ஆளாக சேர்த்துக்கிறேன் மேடம். அதெல்லாம் ஒத்துக்க முடியாது மேடம், பாதி ஸ்டெப்ஸ் தானே போட்டிருக்கீங்க, அதான் என் பிள்ளையெல்லாம் கண்டினியூ பண்ணிக்கோ, சேர்த்துக்குங்க. சரிங்க மேடம், ரொம்ப கோவப்படாதீங்க, சேர்த்துக்கிறோம் உங்கள் பிள்ளைய. சரிங்க டீச்சர், நான் கொஞ்சம் கோவமாக பேசிட்டேனே, நான் இங்கிட்டு போனதுக்கப்புறம் என் பிள்ளைய பிடிச்சி திட்டிடாதீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம், நீங்கள் போயிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன். ரொம்ப thanks madam, நான் கோவமாக பேசியிருந்தா மன்னிச்சிடுங்க.
சரிம்மா, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
சாரு, நான் டீச்சர்கிட்ட பேசிட்டேன், நீ எதுவும் பயப்படாத, உன்னை டான்ஸ்ல சேர்த்துக்குவாங்க. நீ இப்போ போய் உட்காந்து பாடி போ.
ஆ சரிம்மா. செல்ல அம்மா, I love you அம்மா.